உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதி பணம், பொருளாதாரம், குடும்பம், இதுக்கு அதிபதியான சனி பகவான் உங்களுக்கு சுகஸ்தானம் 4வது வீட்டுக்கு போகிறார். அந்த வீட்டுக்கு அதிபதி குருவும் பெயர்ச்சியாகி, ஒரு குச்சி இருக்குது, குச்சிக்கு உயிர் கிடையாது, ஆனால் அது நமக்கு ஹெல்ப் பண்ணும். மலை ஏறும்போது நமக்கு ஹெல்ப் பண்ணுறது இல்லையா? அது மாதிரி தான் இந்த விஷயங்கள் எல்லாமே. சனி பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒர்க்கு லோடு கூடும். அதனால் ஒர்க் லோடு கூடுறதுனால ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். அப்படி ஒர்க் பண்ணிங்கன்னா சின்ன சின்ன கஷ்டமான பலன்களும் உங்கள் இந்த ஏழரை சனி நடக்க போகிறது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதெல்லாம் லைஃப்பில் நம்ம நடக்கிறது தான். அதை நம்ம வந்து பொதுவாக இந்த ராசியை சேர்ந்தவங்களை வந்து குரு பகவான் தான் அதிபதி. அதனால் நீங்கள் பொதுவாக சிவன் கோயிலில் போய் வழிபடுறது, குலதெய்வ வழிபாடு பண்ணுறது. அன்புள்ளம் கொண்ட டிவோட்டி நேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த சேனலில் வந்து பொதுவாக அஸ்ட்ராலஜி சம்மந்தமாக பல விதமான விஷயங்கள் போட்டுட்டே இருக்காங்க. நம்மளும் வந்து நிறையா பேசியிருக்கோம். இப்போ வந்து sani peyarchi நடக்க போகிறது, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். சனி பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி, இந்த திருக்கணிதம் வாக்கியம் இது மாதிரி வந்து நிறையா ஒரு இது ஓடிண்டே இருக்குது. இப்போ திருக்கணிதம் அப்படின்றதுக்கும் வாக்கியத்துக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, நம்ம கையால் கணிக்கும் பொழுது 0.05 அப்படின்னு வரும். 5க்கு மேலே இருந்ததுன்னா ஒன்று சேர்த்துக்குவோம், 6ன்னு சேர்த்துக்குவோம். 5க்கு கீழே இருந்ததுன்னா விட்டுருவோம். ஸோ இது ஹியூமன் எரர்னு பேர். அதனால் கையால் கணிக்கக்கூடிய இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் அந்த எரர் கொஞ்சம் வரும். அது திருக்கணித பஞ்சாங்கத்தில் அந்த எரர் வராது. ஏன்னா வந்து இப்போ கால்குலேட்டரில் போகிறோம்னா 0.0111 அப்படின்னு வரும். அதனால் பாகை விகலை கலை அப்படின்னு சொல்லி இந்த சேட்டலைட்லாம் அனுப்புனதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த திருக்கணித பஞ்சாங்கம் வந்து ரொம்ப ஓரளவு துல்லியமாக இருக்கிறதா இந்தியா ஃபுல்லாக எல்லா அஸ்ட்ராலஜரும் நம்ம திருக்கணிதப்படி பார்க்கறதுக்கான காரணம் இதுதான். அதனால் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படியே நம்ம வந்து இந்த பலன்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து மார்ச் மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து கும்பராசியில் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து 3/6/2027 வரைக்கும் மீனராசியில் தான் இருக்கார். இதில் நடுவில் வந்து 2 தூரம் வக்ரம் ஆகிறார், வக்ரகதி அடைகிறார். அது 2025 ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரமாகிறார். அது மாதிரி 2026 ஜூலை மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் வக்ரகதி அடைகிறார். இதான் வந்து இந்த சனி பகவானுடைய ட்ராவல். இவர் வந்து என்னென்னா அந்த இதில் இருக்க பூரட்டாதி நட்சத்திரத்தில் 5ஆம் மாதம் வரைக்கும் இருக்கார். அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரம்லாம் ஆகி அடுத்த மார்ச் மாதம் வந்து 2026 மே மாதம் வாக்கில் வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு மாறுறார். ரேவதி நட்சத்திரத்திலே தான் அதுக்கப்புறம் வந்து அவர் வக்ரகதியெலாம் அடைஞ்சு திரும்ப ரேவதி நட்சத்திரத்திலே இருந்து அவர் வந்து அஸ்வதி நட்சத்திரத்துக்கு 3/6/2027 அவர் மேஷ ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது 29/3/2025லேருந்து 3/6/2027 வரைக்கும் அவர் மீன ராசியில் இருக்கார். இந்த நட்சத்திரங்களில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்களை அவர் பயணிக்கிறார். ஸோ இந்த நாளை வந்து இந்த சனி பகவானோட பெயர்ச்சியும் அவர் பயணிக்கக்கூடிய அந்த ராசியும் அந்த நட்சத்திரங்கள்னால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன் நடக்கிறது அப்படின்றத நான் பார்க்க போகிறோம். இதில் பொதுவாக வந்து இதில் என்னென்ன கிரகங்கள் வந்து நல்ல பலன் அடையும், எந்தெந்த கிரகங்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான பலன்கள் வந்து அடையும் அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தே வாங்க, கடைசியில் அது உங்களுக்கு தெரியும். அன்புள்ளம் கொண்ட தனுர் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். தனுசு ராசின்றது காலபுருஷத்து 9வது வீடு. இந்த ராசியில் வந்து மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் இதெல்லாம் இருக்குது. பொதுவாக வந்து தனுசு ராசிக்கு 4வது வீட்டுக்கு சுகஸ்தானம்ன்ற 4வது வீட்டுக்கு குரு பகவான் போகிறார். அவர் போகிறது மட்டும் இல்லை, தனுசு ராசியை அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லி பார்க்குறார். சனி பகவானோட பார்வை தனுசு ராசிக்கு வருது. ஸோ இது வந்து கெட்டதா அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு உத்தியோகத்துக்கு எந்தெந்த இடங்களை பார்க்கணும்னா 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், இது மூணையும் வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தாதான் 6ன்றது வேலை, ஒருத்தர் வேலை செய்யக்கூடிய திறமைகள், அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் குறிப்பிடக்கூடியது 6ங்கிறது. 10ன்றது என்ன வேலை அப்படின்னு குறிப்பிடும். 2ன்றது இது மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை குறிப்பிடும். ஸோ அப்போ வந்து இது மூணையும் எப்போ ஜாயிண்ட் ஆகிறதோ அப்போ தான் அவங்க சரியான வேலைக்கு போவாங்க. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அது மாதிரி நீங்கள் வச்சு பார்க்கும்பொழுது உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதி பணம், பொருளாதாரம், குடும்பம், இதுக்கு அதிபதியான சனி பகவான் உங்களுக்கு சுகஸ்தானம் 4வது வீட்டுக்கு போகிறார். அந்த வீட்டுக்கு அதிபதி குருவும் பெயர்ச்சியாகி குரு பார்வையும் வரப்போகிறது. ஸோ அதனால் 2025 உங்கள் லைஃப்பில் மிக பெஸ்ட்டான இயராக இருக்கும். 2025 நீங்கள் பல நல்ல பலன்கள் கிடைக்கும். பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கு இது வரைக்கும் வராமல் இருந்த பணங்காசெல்லாம் வரும். இது மாதிரி பல விஷயங்கள் வீட்டில் வந்து உங்களை பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் கிடைக்கும். அந்த பார்ட்னர்ஷிப் ஏற்கனவே பார்ட்னர்ஷிப்னால பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் தீரும். இல்லாட்டினா அந்த பார்ட்னர் வந்து விலகிட்டு இன்னொரு பார்ட்னரை சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குடும்ப ரீதியான பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் விலகும். பல பேருக்கு இந்த ராசி இந்த பல பேருக்கு திருமணம் நடக்கும். ஸோ இது மாதிரி வரிசையாக நம்ம சொல்லிட்டே வந்தோம்னா பல நல்ல வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். படிக்கிறவங்களுக்கு மிக மிக நல்ல பலன்கள் நடக்கும். படிக்கிறவங்க பல பேருக்கு வந்து கேம்பஸ் இன்டர்வியூல வேலை கிடைக்கும்.
இப்படி வரிசை நீங்கள் எதை எடுத்துட்டீங்கன்னாலும் பல நல்ல பலன்கள் இது மூலமாக நடக்கும். இதை வந்து நான் சுமாரான பலன்கள் லிஸ்ட்டில் தான் இந்த ராசியை சேர்த்துருக்கேன். ஏன்னா சனிபகவான் பார்வை இருக்கிறதுனால உடல்நிலை கோளாறுகள் கொடுக்கும், காரியங்களை தள்ளி போடக்கூடிய குணாதிசயங்களை கொடுக்கும், வேலை பார்க்கறதுக்கு சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணால் தான் ஜெயிக்க முடியும். அப்படி ஓவர் கம் பண்ணால் தான் இந்த வரக்கூடிய இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நல்ல பயிற்சியாக இருக்கும். நீங்கள் சோம்பேறித்தனமாகவோ காரியங்களை தள்ளி போகிறதுலையோ அப்படி இருந்துட்டீங்கன்னா இந்த சனி பயிற்சி உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய நடவடிக்கைகளும் மாற்றிட்டோம்னா, ஒரு மலை ஏறுறோம், ஒரு குச்சி இருக்குது, குச்சிக்கு உயிர் கிடையாது, ஆனால் அது நமக்கு ஹெல்ப் பண்ணும். மலை ஏறும்போது நமக்கு ஹெல்ப் பண்ணுறது இல்லையா? அது மாதிரி தான் இந்த விஷயங்கள் எல்லாமே. நீங்கள் தான் மலை ஏறணும், அப்போ நீங்கள் தான் போகணும். அப்போ இந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்படி தான் இந்த கிரகங்களை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அப்படி யூஸ் பண்ணால் தான் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரியான விளக்கங்களை சொல்கிறேன். அதே மாதிரி மாணவ செல்வங்கள் நல்ல இதாக தான் இருக்குது. குடும்ப பெண்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பல பேர் வந்து வெளிநாட்டில் இருந்தவங்க தாய்நாட்டுக்கு திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாய்நாட்டில் இருக்கிறவங்களும் இல்லாட்டினா வேறு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி வந்து பல பேருக்கு இந்த 2.5 வருஷத்தில் புனித யாத்திரைகள் அது போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து எங்கேயாச்சும் சாமியெல்லாம் பார்க்குறதுக்கு தீர்த்த யாத்திரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, புனித யாத்திரைகள், கோயில் குளங்களுக்கெல்லாம் போகிறது, குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வரப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு ரொம்ப நாளாக தடையாக இருந்த சுப காரியங்கள் எல்லாமே நடக்க போகிறது இந்த சனி பெயர்ச்சினால. ஸோ சனி பெயர்ச்சி கிட்டத்தட்ட உங்களுக்கு எல்லா நல்ல பலன்களையும் கொடுக்கும். ஆனால் எல்லாத்தையும் கொஞ்சம் டிலே பண்ணி 1க்கு 2 தரம் டிலே பண்ணி தான் கொடுக்கும். அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அதனால சிறிது கஷ்டமான பலன் கொடுக்கக்கூடிய லிஸ்ட்டில் நான் அந்த தனுசு ராசியை சேர்த்துருக்கேன். இதெல்லாம் உங்களுடைய நடவடிக்கையும் இறையருளையும் பொறுத்து தான் இருக்குது. பொதுவாக இந்த ராசியை சேர்ந்தவங்களை வந்து குரு பகவான் தான் அதிபதி. அதனால் நீங்கள் பொதுவாக சிவன் கோயிலில் போய் வழிபடுறது, குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். வண்டி வாகனங்களை போகும்போது ஜாக்கிரதையாக போங்க. வண்டி வாகனங்களை அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனங்களை மாற்றுறதுக்கு வாய்ப்பு வரும். ஏற்கனவே வண்டி இருந்ததுன்னா அந்த வண்டியை விற்றுட்டு வேறு வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வரும். வண்டி வாங்க ரிப்பேர் வந்து அடிக்கடி ரிப்பேர் கொடுத்து அது மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும். இது மாதிரி வந்து சின்ன சின்ன கஷ்டமான பலன்களும் உங்கள் இந்த 7.5 சனி நடக்க போகிறது. ஸோ இதெல்லாத்தையும் பார்த்து இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான், இதெல்லாம் லைஃப்பில் நம்ம நடக்கிறது தான். அதை நம்ம வந்து ஓவர் கம் பண்ணும்பொழுது தான் நமக்கு வெற்றியாளனாவே நம்ம ஆகிறோம். அதனால் இதுக்கெல்லாம் வந்து சோர்ந்து போகாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் எதிர்கொள்ளணும். அதுவா சரி பார்த்துக்கலாம், என்ன வருது, என்னதான் பண்ண நடக்குன்னு பார்த்துக்கலாம். இப்படி போகும்போது தான் வாழ்க்கையை நீங்கள் எதிர்கொள்ள முடியும். ஆனால் அந்த மாதிரி வந்து உங்களுடைய மென்டாலிட்டி வச்சுன்னு போகும்போது இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிக நல்ல பயிற்சியாகவே இருக்கும். சனி பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒர்க்கு லோடு கூடும். அதனால் ஒர்க் லோடு கூடுறதுனால ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். அப்படி ஒர்க் பண்ணிங்கன்னா அவரே 10ஆம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால தொழில் ரீதியாக நீங்கள் வந்து மிக நல்ல உயர்ந்த இடத்துக்கு போக முடியும். மிக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அறிவு புத்திசாலித்தனம் பளிச்சிடும். பல பேருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், தலையில் அடிபடலாம், மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு விஷயமா நான் சொல்கிறேன். அதனால் வந்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் உடனே டாக்டர் காமிக்கிறது, மருத்துவத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது, இந்த டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வரணும். அப்படி பண்ணிங்கனாலே இந்த sani peyarchi உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் மிக நல்ல முறையில் கடந்து போயிடும். எல்லா பதிவுலையுமே எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி பலன் கொடுக்கும் அப்படின்றத நான் சொல்லி வச்சுருக்கேன். நல்ல பலன்களை பெறக்கூடிய ராசிகள்னா ரிஷபம், கடகம், துலாம், மகரம், இதெல்லாம் நல்ல பலன்களை பெறும். கொஞ்சம் கஷ்டமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்னா மிதுனம், கன்னி, மீனம், தனுசு, இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான பலன்களை பெறும். கொஞ்சம் சுமாரான பலன்களை பெறப்போகிற ராசிகள்னா மேஷம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இதெல்லாம் கொஞ்சம் சுமாரான பலன்களை பெறக்கூடிய ராசிகளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் எந்த மாதிரி வணங்கிட்டு இந்த ஏழரை சனியை நீங்கள் ரொம்ப டாக்டிக்கலாக ஹேண்டில் பண்ணி இந்த ஏழரை சனியில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் மிக நல்ல பலன்களை அதிகமாக பெற்று வாழ்க்கையில் மிக நல்ல உயர்ந்த ஸ்தானத்தை அடையணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.